ஏசாயா 53:5. நம்முடைய மீறுதலினிமித்தம் அவர் காயப்பட்டு, கடைசி பகுதி, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்க பலவீனத்தோட இருக்கலாம், இல்லைன்னா யாராலையுமே ஆற்ற முடியாத சில காயங்கள் உங்க ஆழ் மனதுல இருக்கலாம். நம்மை குணப்படுத்த ஏசப்பா ஆசைப்படுறாங்க. நம்ம ஆசைப்படலாமா? கொஞ்சம் நம்ம விட்டு கொடுக்கலாமா?
பலவீனத்தோடு
பலவீனத்தோடு இருக்கிறவங்க அந்த பலவீனத்தின் மேல கைகளை வைத்து, ஏசப்பா உங்க ரத்தத்தால என்னை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க, இந்த வியாதியை நீங்க சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டீங்க, நான் சுமக்க வேண்டிய தேவையில்லைன்னு சொல்லுங்க. இயேசுவின் தழும்புள்ள கரம் உங்களை தொட்டு சுகப்படுத்துகிறது. இருதயத்துல காயத்தோடு இருக்கிறவங்க இதிலிருந்து வெளியே வரணும்னு நான் ஆசைப்படுறேன் ஏசப்பா, எனக்கு நடந்த தீமையான எல்லா காரியத்தையும் மறக்க பண்ணுங்க, என்னுடைய காயங்களை ஆற்றுங்கப்பான்னு கேட்கலாம். உங்க ஆழ் மனதின் காயங்களை கர்த்தர் ஆற்றுகிறார். ஒரு நிமிஷம் கண்களை மூடி சிலுவையில ஏசப்பா நமக்காகப்பட்ட பாடுகளை நினைவு கூறலாமா? நிலத்தை உழுதா எப்படி இருக்குமோ அப்படி அவருடைய முதுகு இருந்துச்சாமா. அவருடைய சதைகள் பிற்கப்பட்டது. அவருடைய மொத்த ரத்தத்தையும் நமக்காக தான் சிந்தினாங்க. ஏசப்பா I love you ஏசப்பான்னு சொல்லலாம். அவருடைய அன்புள்ள கரம், அணைக்கிற கரம் நம்மளை மூடுகிறத நம்மளால உணர முடியும். ஆமென். Have a happy day. God bless you.